அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து ஒரு தேர்வுக்கான தேதியை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதாவது என்ன தகவல், நம்ம இது வரைக்கும் TRB வந்து ஆக்டிவாகவே இல்லை, எந்த ஒரு இது எக்ஸாமையும் கரெக்டாக கண்டக்ட் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். அதற்கு எதிர்மாறலாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே போஸ்ட்பாண்டான எக்ஸாமையும் கண்டக்ட் பண்ணி ஒவ்வொரு எக்ஸாமாக முடிச்சிட்ருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா TN செட்டுக்கான எக்ஸாம் ஒரு 10 நாளில் நோட்டிஃபிகேஷன் இஷ்யூ பண்ணி ஒரு 10 நாளில் எக்ஸாம் முடிச்சிட்டாங்க. முடித்தது மட்டும் இல்லாமல் அதற்கான ஆன்சர் கீயை ஒரு 2 நாளில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி அடுத்தது இன்றைக்கு ஒரு நியூஸ் வந்திருக்கு. Anna University has issued notification. Anna யூனிவர்சிட்டிக்கான 232 vacancy announce பண்ணியிருக்காங்க. அது எது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, the post of assistant professor, assistant librarian, assistant director, அதுவும் ஃபிசிக்கல் எஜுகேஷன்லேருந்து. ஓகேங்களா? ஸோ இந்த 3 போஸ்டிங்காக 232 வேக்கன்சி ஏற்கனவே நோட்டிஃபிகேஷன் வந்து 25/11/2023 வெளியிட்டிருக்காங்க. அதற்கான எக்ஸாம் போஸ்ட்பாண்ட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏப்ரல் 5, ஏப்ரல் 6 இந்த எக்ஸாமை கண்டக்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த எக்ஸாம் வந்து முழுக்க முழுக்க கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம். சரிங்களா? ஸோ அடுத்தது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெஸ் நியூஸில் இந்த கொஸ்டின் பேப்பர் பேட்டர்ன் வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, பார்ட் 1, பார்ட் 2ன்னு இருக்கும். ஸோ பார்ட் 1 வந்து பார்த்திங்கன்னா Tamil eligibility test. Tamil eligibility டெஸ்ட்டுக்கு நீங்கள் எதை படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10th ஸ்டாண்டர்டை மட்டும் படித்தா போதும், 10th grade level மட்டும் படித்தா போதுன்றாங்க. ஸோ கொஸ்டின்ஸ் வந்து மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்னு, டியூரேஷன் வந்து 30 minutes, number of questions 30 questions for 50 marks, minimum qualifying marks வந்து 40%. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, the candidates should secure minimum qualifying marks of 40% in part 1 Tamil language test. ஓகேங்களா? நீங்கள் தமிழில் கண்டிப்பாக என்ன பண்ணியிருக்கணும், 40% மார்க்கை எடுத்தே இருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. அடுத்தது part 2 subject wise test. இதுவும் வந்து மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் தான். டியூரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 180 minutes. Number of questions அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120 questions for 60 marks. Minimum qualifying marks வந்து ஓசி வந்து 40%, அதர் தென் ஓசி வந்து 35% வந்து எடுத்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் ஸ்ட்ரிக்டாக ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க.
The Tamil language eligibility test is a qualifying test only and it will be conducted as multiple choice question consisting of 30 questions for 50 marks and the duration of examination will be 30 minutes as part 1. This mark will not be considered for ranking. இந்த மார்க் வந்து ரேங்க்குக்கு கன்சிடர் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது தி சிலபஸ் வந்து நீங்கள் எதில் டவுன்லோட் பண்ணணுன்னா டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு TRB உடைய அஃபிஷியல் வெப்சைட்டான www.trb.tn.gov.in அப்படின்ற வெப்சைட்டில் நீங்கள் போய் தமிழுக்கான சிலபஸை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து ரொம்ப முக்கியமானது, நீங்கள் தமிழில் 40% எடுத்தால் மட்டும்தான் உங்களுடைய சப்ஜெக்ட், அதாவது பார்ட் 2 சப்ஜெக்ட் வந்து என்ன பண்ணுவாங்க, எவாலுவேட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் சப்போஸ் 40% கீழே எடுக்கிறீங்கன்னா உங்களுடைய பார்ட் 2 கொஸ்டின் பேப்பருக்கான ஆன்சர் வந்து என்ன பண்ண மாட்டாங்க, எவாலுவேட் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? அப்போ நீங்கள் தமிழுக்கு ரொம்ப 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 முக்கியத்துவம் கொடுங்க. ஓகேங்களா? இப்போ இதெல்லாம் வந்து போஸ்ட்போண்ட் ஆன எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்தது TNTET exam ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 தாள் 2ற்கான நோட்டிஃபிகேஷனை விரைவில் எதிர்பார்க்கலாம். ஸோ நோட்டிஃபிகேஷன் இஷ்யூ பண்ணால் தான் படிக்கணும்னு இல்லை, கண்டிப்பாக என்ன பண்ணணுங்க, படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா லாஸ்ட் இயர் அனௌன்ஸ்மெண்ட்டு ஆனுவல் பிளானரில் டெட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை இன்னும் கண்டக்ட் பண்ணாமல் இருக்காங்க. அப்போ இந்த வருடம் ஃபஸ்ட்டுலேயே வந்து டெட்டு வைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ படிக்க ஆரம்பிச்சிருங்க. All the best. Thanks for வாட்சிங். Now thank you to all.